ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Papanasam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அதில் கமல் சூப்பராக நடிச்சிருப்பாரு. அதை விட அந்த படத்தில் வந்துட்டு குட்டி பொண்ணாக நடிச்சிருப்பாங்க எஸ்தர் அனில். அவங்க அப்போ ரொம்ப குழந்தை தான். பட் ஆனால் இப்போ பார்க்குறப்ப உண்மையிலே அந்த குழந்தை தானா இந்த குழந்தை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ அவங்களுக்கு வயசு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ அவங்க வெளியிட்டிருக்க புகைப்படங்கள் அனைத்துமே ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உச்சக்கட்ட கவர்ச்சியான புகைப்படங்களும் ஆபாசமான வீடியோக்களும் இருப்பதனால தான். இத்தனைக்கும் இவங்களுக்கு பெருசாக ஒன்றும் பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. மலையாளத்திலேயோ இல்லை தமிழ்லையோ தெலுங்குலையோ பட வாய்ப்புகள் ஒன்றும் பெருசாக நடித்த மாதிரி இல்லை. இப்போ அனிகா மற்றும் மற்ற நடிகைகள்லாம் இருக்காங்கல்ல, கௌரி கிஷன், ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு படத்தை நடிச்சிட்டு இருக்காங்க, இன்னும் பட வாய்ப்புக்காக கவர்ச்சியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் எஸ்தர் அனிலை பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த ஒரு படத்திலும் நடிக்கல. பட் ஆனால் சமூக வலைதளத்தை பொறுத்த வரைக்கும் உச்சக்கட்ட கவர்ச்சியான புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளியிடுவதை வாடிக்கையா வச்சுட்டு இருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்றதும் தெரியலங்க. மேபி இவங்களும் பட வாய்ப்புக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, பட் ஏன் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு பட வாய்ப்பும் வரல அப்படின்ற ஒரு கொஸ்டினும் வந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நிறைய கவர்ச்சியான வீடியோக்களையும் புகைப்படங்களையும் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அது எல்லாமே ரொம்ப ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. இது சம்பந்தமா உங்க கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.